சோழ தேசம். இரவு நேரம். இருள் சூழப்பட்ட அந்த பிரம்மாண்ட அரண்மனை விளக்குகளால் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. ராஜராஜ சோழனுக்கு நடு இரவை தாண்டியும் தூக்கம் வரவில்லை. மனதில் ஒரே குழப்பம். தான் வழிபடும் சிவபெருமானுக்கு சிறந்த கோவில் கட்ட பல மாதங்களாக இடம் தேடியும் சரியான இடம் அமையவில்லை. பல குழப்பங்களோடையே உறங்கி போனார் சோழர். அன்று இரவு கனவில் ஒரு இளம் பெண்ணை கண்டார். ஆனால் பெண்ணின் உருவத்தை கண்டு அதிர்ந்தார். உடல் ஒரு சாதாரண மனித பெண்ணின் உடலாகவும் தலை மட்டும் காட்டுப்பன்றியின் முகமாகவும் இருந்தது. இத்தகைய உருவம் கொண்ட பெண் அவர் அருகில் வந்து, நீ எதை கண்டு குழம்பிக் கொண்டிருக்கிறாயோ அதற்கான பதில் நாளை காலை உனக்கு தெரிய வரும் என்று கூறி மறைந்து விட்டாள். சட்டென்று விழித்தான் சோழமன்னன். ஒன்றுமே அவருக்கு புரியவில்லை. நான் கண்டது என்ன என்று மேலும் குழம்பி போனார். விடிந்ததும் குருக்களிடம் இதை பற்றி கூறி அறிவதற்காக காட்டு வழியில் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது எதிரே ஒரு காட்டுப்பன்றி அவரை வழிமறித்தது. அவரை கண்டதும் திரும்பி ஓட ஆரம்பித்தது. தன் கனவில் கண்டதை நினைவு கூற அதை பின்தொடர்ந்தார். சிறிது தூரம் சென்ற அந்த காட்டுப்பன்றி ஒரு இடத்தில் நின்று தன் கால்களால் தரையை பராண்டியது. அதை கவனித்த சோழன் குருக்களிடம் சென்று அனைத்தையும் கூறினார். குரு விளக்கத் தொடங்கினார். ஓர் அடர்ந்த காட்டுக்குள் இரு சகோதரர்கள் கடுமையாக பிரம்மனை வேண்டி தவம் புரிந்து கொண்டிருந்தார்கள். ஒருவரின் பெயர் சும்பன், மற்றொருவன் பெயர் நிசும்பன். பல ஆண்டுகளாக தவம் மேற்கொண்டனர். பல ஆண்டு தவத்தை கண்ட பிரம்மன் மனம் இறங்கி அவர்களுக்கு வரம் தர முடிவு செய்தார். சாகா வரம் வேண்டும் என்பதே அவர்களின் எண்ணம். ஆனால் அதை நேரடியாக கேட்க முடியாது என்பதால் கருவில் பிறக்காத கன்னிப்பெண்ணின் கைகளால் தங்களுக்கு மரணம் வேண்டும் என்று கேட்டனர். வரமளித்தார் பிரம்மன். பெண்களால் எங்களை என்ன செய்துவிட முடியும் என்று துச்சமான எண்ணம் அவர்களுக்கு. சாவே கிடையாது என்ற எண்ணத்தில் ஆட ஆரம்பித்தனர். தேவலோகம், பூலோகம், பாதாளலோகம் என்று மூன்று உலகத்தையும் ஆட்டி படைக்கத் தொடங்கினர். இதை கண்ட பார்வதி தேவி தண்டனை வழங்க முடிவு செய்தார். 7 கன்னிமார்களை தன் சக்தியால் உருவாக்கினார். முதலாவதாக பிராம்ஹி, இரண்டாவது மகேஸ்வரி, மூன்றாவது கௌமாரி, நான்காவது வைஷ்ணவி, ஐந்தாவது வாராகி, ஆறாவது இந்திராணி, ஏழாவதாக காளியின் உருவமான சாமுண்டி. மற்ற எல்லா கன்னிமார்களும் சாதாரண பெண்களைப் போல் தோற்றமளிக்க ஐந்தாவதாக உருவான வாராகி அம்மன் மட்டும் இளம் பெண்ணின் உடலும் காட்டுப்பன்றி முகமும் கொண்டவளாக உருவெடுத்தார். விஷ்ணுவின் வாராக மூர்த்தியின் அவதாரமாக கூறப்படுகிறார். மிருகத்தின் கொடூர குணம் கொண்ட வாராகி அம்மன் படைத்தலைவியாக விளங்கி அந்த போரில் அசுரர்களை அழித்தனர். போர் முடிந்த பின் பாதாள லோகத்தின் தலைவியாக காத்து வருகிறார் என்று குரு கூறி முடித்தார்.
இப்பொழுது ராஜராஜ சோழனுக்கு அனைத்தும் புரிந்தது. காட்டுப்பன்றி கீறிய இடமே தான் கோவில் கட்ட உகந்த இடம் என்று அவருக்கு புரிந்தது. சட்டென்று சோழனுக்கு ஒன்று நினைவுக்கு வந்தது. கடைசியாக போரில் வெற்றி பெற்று காசியில் உள்ள வாராகி அம்மனை வணங்கிவிட்டு வந்தார். ஆம், காசியில் பாதாள அறையில் காட்சியளிக்கிறார் வாராகி அம்மன். வாராகி அம்மன் காசியில் இரவு நேரம் உலா வந்து இன்றும் காத்து கொண்டிருக்கிறார் என்று அந்த மக்களால் நம்பப்படுகிறது. காட்டுப்பன்றி கீறிய அந்த இடம்தான் இன்றும் பெருமையோடு நிற்கும் தஞ்சை பெரிய கோவில் என்று பலரால் கூறப்படுகிறது. வாராகி அம்மனின் அருளால் கட்டியதால் அவரை பெருமைப்படுத்தும் விதமாக பெரிய கோவிலிலேயே வாராகி அம்மனுக்கு தனி சன்னதி அமைத்தார் ராஜராஜ சோழன். பார்க்கவே பயங்கரமாகவும் கொடூர குணங்கொண்டவள் என்று கூறப்படும் வாராகி அம்மன் தான் இன்றும் தன்னை வேண்டும் பக்தர்களுக்கு பல அற்புதங்களை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறாள். பக்தர்களை பார்த்ததும் தன்னை ஒரு தாயாக மாற்றிக்கொள்கிறாள். இந்த காணொளியை பார்க்கும் பக்தர்கள் உங்கள் வாழ்வில் வாராகி அம்மனால் நடந்த அற்புதங்களை இங்கே பகிரவும். இது போன்ற பக்தி கதைகளை கண்டு கேட்டு மகிழ கதைக்களம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி.